ஐந்து. வானவன் மாதேவியின் விரக்தி. ஆலயத்திற்கு வந்து திரும்பினால் அலைமோதும் துயரம் மறைந்து மனதில் சாந்தி பிறக்கும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனால் நிலவு பொழியும் அந்த நீர் இரவில் பரிவாரங்களோடு கன்னியாகுமரியிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த மகாராணி வானவன் மகாதேவியாரின் இதயத்தில் கவலைகள் முதிர்ந்து விரக்தி வளர்ந்து கொண்டிருந்தது. அவர் தனியாக செல்லவில்லை. ஆறுதலும் அன்பும் நிறைந்தவர்கள், ஞானமும் அனுபவ மேதையும் செறிந்த இரண்டு பெரியோர்கள், குழந்தைகள் போல சிரித்து சிரித்து பேசும் நிர்மலமான நெஞ்சு படைத்த இரண்டு கன்னிகைகள் ஆகிய எல்லோரும் அவரோடு வருகிறார்கள். பரிவாரத்து வீரர்கள் சங்கு, கொம்பு, தருமுகம், பேரிகை, குழவு, திருச்சங்கம் ஆகிய பிரயாண கால இன்னிசை கருவிகளால் கீத வெள்ளத்தை உண்டாக்குகின்றனர். உடம்பில் பொதிய மலை சந்தன குழம்பை ஒரு சிறு குழந்தை தன் பிஞ்சு விரல்களால் அள்ளித் தடவுவது போல கடற்காற்று வீசுகிறது. ஆனால் அவற்றில் எதுவும் வானவன் மகாதேவியின் மனதிற்கு சுகத்தை அளிக்கவில்லை. குமரி அன்னையின் கோவிலின் கர்ப்பகிரகத்திலிருந்து பிரகாரத்தில் நடந்த நிகழ்ச்சியை நினைக்கும் போது அவர் உடம்பு புல்லரித்தது. ஒரு கணம் தவறியிருந்தால் எவனோ குறிவைத்து எறிந்த அந்த கூர்மையான வேல் அவர் நெஞ்சை பிளக்காமல் விட்டிருக்குமோ? அப்படி ஏதாவது விபரீதமாக நடந்திருந்தால் இப்போது பல்லக்கில் சுமந்து கொண்டு போவதற்கு பதிலாக, ஐயோ, இந்த மாதிரி எண்ணி பார்ப்பதற்கே அருவருப்பாக இருந்தது. வானவன் மாதேவியின் எண்ணங்கள் பல்லக்கை தூக்கிச் செல்லும் வீரர்களின் நடையைப் போலவே துரிதமாக மேலெழுந்து சென்றன. இந்த தென்பாண்டி நாட்டை ஏதோ நான் அரியணையில் அமர்ந்து ஆண்டு கொண்டிருக்கிற மாதிரி அல்லவா எண்ணுகிறார்கள். இல்லையானால் என்னை சுற்றி ஒற்றர்களும் வஞ்சகர்களும் உலாவ காரணம் என்ன? தரிசனத்திற்கு போன இடத்தில் முன்னேற்பாடாக மறைந்திருந்து என்னை கொல்ல சதி நடக்கிறது. இது எனக்கு போதாத காலம் போலிருக்கிறது. சக்கரவர்த்திகள் காலமான பின் நான் அமங்கலியாக மட்டும் ஆகவில்லை, எவ்வளவு துரதிருஷ்டங்களும் துர்பாக்கியங்களும் உண்டோ அவ்வளவும் என்னை வந்து சார்ந்து விட்டன போலிருக்கிறது. கணவனை தான் இழந்தேன். அருமை குமாரன் ராசசிம்மனுமா என்னை விட்டு போக வேண்டும்? போரில் தோற்றுவிட்டால் என்ன? அதற்காக பெற்றவளிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் இலங்கைக்கும் புட்பகத்துக்குமா ஓட வேண்டும்? பாழாய் போன எதிரிகளுமா வடபாண்டி நாட்டின் மேல் படையெடுக்க வேண்டும்? நாடுதான் போயிற்று. இவனும் இப்படி எதற்காக ஓடிப்போனான்? எங்காவது சமண பள்ளியிலோ பௌத்த பள்ளியிலோ தீட்சை பெற்று மணிமேகலை, குண்டலகேசி இவர்களைப் போல எஞ்சிய வாழ்நாளை துறவு மார்க்கத்தில் கழித்துவிட எண்ணியிருந்தவளை இந்த மகாமண்டலேஸ்வரர் ஏன் தான் இங்கு அழைத்து கொண்டு வந்தாரோ? இந்த இடையாற்று மங்கலம் நம்பி இருக்கிறாரே, அப்பப்பா!
எதையும் சில புன்னகைகளாலும் சில வார்த்தைகளாலும் சாதித்து விடுகிறார். எவ்வளவோ விரக்தியோடு இருந்தவளை மனதை மாற்றி இங்கு அழைத்து கொண்டு வந்து இந்த புறத்தாய நாட்டுக்கோட்டையில் மறுபடியும் ராஜபோகங்களுக்கும் அரசியல் சூழ்ச்சிகளுக்கும் நடுவே சிக்க வைத்து விட்டாரே. இதிலிருந்து எப்படி தப்புவது? தப்பாமல் இருக்க என்னதான் செய்ய முடியுமோ? மகா மண்டலேஸ்வரர் எனக்கு அளித்திருக்கும் கௌரவம் மிக மிக பெரியதுதான். அதில் சந்தேகமே இல்லை. ஐம்பெரும் கூற்று தலை பெருமக்களும் மந்திர ஆலோசனை தலைவரும் இருக்கும் தென்பாண்டி நாட்டின் அரசியை போன்ற மரியாதையை அந்த மகா புருஷராகிய இடையாற்று மங்கலம் நம்பி எனக்கு அளித்தாலும் இதிலிருந்து நான் தப் தப்பித்தானாக வேண்டும். காலம் சென்ற என் நாயகர் மீது நாஞ்சில் நாட்டார்க்கு இருக்கும் அளவு கடந்த அன்பினால் மகா மண்டலேஸ்வரர் இதை செய்திருக்கிறார். அதே சமயத்தில் இதன் விளைவு என்ன ஆகும் என்பதை அவர் சிந்திக்காமல் விட்டிருக்கவும் முடியாது. அபாரமான சாணக்கிய திறமை படைத்த இடையாற்று மங்கலம் நம்பிக்கா சிந்தனையை நினைவுபடுத்த வேண்டும். தென்பாண்டி புறத்தாட்டு நாட்டுக்கோட்டையில் நான் இருப்பதால் தான் ஒற்றர்களும் கொலைக்கு ஏவப்பட்டிருக்கும் சூழ்ச்சிக்காரர்களும் இங்கே பின்தொடர்கிறார்கள். வடபாண்டி நாட்டை கைப்பற்றிய எதிரிகள் இங்கே படையோடு நுழைய எவ்வளவு நாட்களாகும்? என் ஒருத்தியின் பொருட்டு அமைதியும் வளமும் அழகும் செல்வமும் கொளிக்கும் இந்த நாஞ்சில் நாட்டில் போர் ஏற்படத்தான் வேண்டுமா? இன்று மாலை முன்னிரவு நேரத்தில் கன்னியாகுமரியில் நடந்த தீய நிகழ்ச்சிகள் எதை குறிக்கின்றன? மகா மேதையான மண்டலேஸ்வரர் தளபதி மூலமாக அவற்றை கேள்விப்பட்ட பின்பாவது தம் கருத்தை மாற்றிக்கொள்வாரா? அல்லது அவருடைய மௌனத்திற்கும் அமைதிக்கும் வேறு ஏதாவது காரணம் உண்டா? சில சமயங்களில் அவர் பெரிய புதிராக மாறிவிடுகிறாரோ? ராஜசிம்மனை தேடி இலங்கை தீவுக்கு ஒற்றர்களை அனுப்புங்கள் என்று மூன்று தினங்களாக அவரிடம் சொல்லி வருகிறேன். ஒரு ஏற்பாடும் செய்யாமல் தண்ணீருக்குள் போட்ட கல் மாதிரி இருக்கிறார். சமீப காலமாக இங்கேயும் கோட்டைக்கு வருவதில்லை. எப்போதாவது வந்தாலும் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு பதில் சொல்லாமல் வழக்கம் போல் சிரித்துவிட்டு போய்விடுகிறார். வரட்டும், நாளைய மகாசபை கூட்டத்திற்கு அவர் எப்படியும் வந்துதான் ஆக வேண்டும். அப்போது எல்லாவற்றையும் தெளிவாக மனம் விட்டு சொல்லிவிடுகிறேன். மகா மண்டலேஸ்வரரே, என்னை இந்த பெரிய கோட்டையிலிருந்து விடுதலை செய்து விடுங்கள். என்னால் இனியும் இங்கிருக்க முடியாது. நான் சமண மதத்தில் சேர்ந்து தீட்சை பெற்று சந்நியாசியாக போகிறேன். என் மகனையும் தேடி அழைத்து வராமல் என்னையும் இந்த கௌரவ வலையில் அடைத்து வதைக்காதீர்கள். என் மனம் விரக்தி அடைந்து விட்டது என்று சொல்லிதான் வேண்டும். மகாராணியாரே, என்ன இன்னும் பல்லக்கிற்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏதாவது சிந்தனையோ? அதோங்கோட்டாச்சாரியின் குரலை கேட்டு வானவன் மாதேவிக்கு சுயநினைவு வந்தது. வெளியே பார்த்தார். பல்லக்கிற்குள் புறத்தாய நாட்டுக்கோட்டையில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருந்தன.
பகவதியும் விலாசினியும் தங்கள் பல்லக்குகளிலிருந்து இறங்கி கீழே நின்று கொண்டிருந்தனர். சிந்தனை வேகத்தில் அரண்மனையை அடைந்து விட்டதை உணர்ந்து கொண்டு பல்லக்கிலிருந்து கீழே இறங்க சிறிது நேரமாயிற்று வானவன் மாதேவிக்கு. பகவதியும் விலாசினியும் கன்னங்குழிய சிரித்து கொண்டே மகாராணியின் அருகே வந்து நின்று கொண்டனர். முகக்குறிப்பையும் மௌனத்தையும் பார்த்தபோது பவளக்கனிவாயரும் அதோங்கோட்டாச்சாரியரும் மகாராணியின் மனம் நிம்மதியற்று இருக்கிறதென்று தெரிந்து கொண்டனர். அந்த நிலையில் பேசாமல் இருப்பதே நல்லதென்று அவர்களுக்கு தோன்றியது. உணவு முடிந்த பின் நிலாமுற்றத்தில் போய் எல்லோரும் உட்கார்ந்து கொண்டனர். ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளவில்லை. அந்த அமைதி அதோங்கோட்டாச்சாரியின் மனதில் ஒரு வகை வேதனையை உண்டாக்கிற்று. அங்கே மகிழ்ச்சியும் கலகலப்பும் நிலவுவதற்காக ஏதாவது ஒரு மாறுதலை உடனே உண்டாக்க வேண்டும் என்று நினைத்தார். மகாராணி, என் குமாரி விலாசினிக்கு பரதநாட்டியம் முழுவதும் கற்பித்திருக்கிறேன். அபிநயமும் நிருத்தியமும் அவளுக்கு அழகாக பொருந்திருக்கின்றன. திருவாசகம் திருக்கோவையாரிலுள்ள மாணிக்க வாசகரின் அற்புதமான பாடல்களுக்கெல்லாம் அபிநய பழு பயிற்சி அளித்திருக்கிறேன். இப்போது எல்லோரும் ஓய்வாக உட்கார்ந்திருக்கிறோம். மகாராணியாரின் நிம்மதியற்ற குழம்பிய மனதிற்கு ஆறுதலாக இருக்கும் என்று மெதுவாக பேச்சை தொடங்கினார் அதோங்காட்டாச்சாரியார். மிகவும் நல்லது. உங்கள் பெண்ணின் நாட்டியத்திற்கு பார்த்தாவது என் மனக்கவலைகள் சிறிது நேரத்திற்கு மறக்க முயல்கிறேன் என்று கூறினார் மகாராணி. குழந்தாய் விலாசினி, உனக்கு நடனமாட தெரியும் என்று நீ என்னிடம் சொல்லவே இல்லையே. வா, இப்படி ஏதாவது ஒரு பாட்டிற்கு அபிநயம் பிடித்து காட்டு பார்க்கலாம் என்று ஆசிரியரின் மகளிடம் திருப்பி கூறினார். விலாசினி சிரித்து கொண்டே எழுந்திருந்தாள். நிலா முற்றத்து சுவரோரமாக மறைவில் சென்று உடையை நாட்டியத்திற்கு ஏற்றபடி வரித்து கச்சம் தாறுமாக கட்டி கொண்டு வந்தாள். வல்லாளனின் தங்கைக்கு நன்றாக பாட வரும் என்று நினைக்கிறேன். அவளே பாடட்டும் என்று பவளக்கனிவாய சும்மா இருந்த பகவதியும் அதில் சேர்த்து வைத்தார். பழம் நழுவி பாலில் விழுந்தாற்போல் ஆயிற்று. இந்த இரண்டு இளம் பெண்களும் சேர்ந்து நமக்கு கலை விருந்து அளிக்கட்டும். மகாராணியாரே பார்த்து ஆசி மொழி கூறுவதற்கு முன் வந்திருக்கிற போது எங்கள் கலைக்கு அதைவிட பெரும் பேறு வேறென்ன இருக்க முடியும் என்றால் சிலம்பு குலுங்க நாட்டிய உடையோடு வந்து நின்றாள் விலாசினி. பகவதி மகாராணியை வணங்கி வீணையை ஏந்தி பாடுவதற்கு தயாராக முன்னால் வந்து உட்கார்ந்து கொண்டாள். தேவி, கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு வந்ததிலிருந்து இந்த வினாடி வரை உங்கள் மனதில் ஏற்பட்ட பெரிய பெரிய கவலைகளால் நிம்மதியற்று குழம்புகிறீர்கள் என்று தோன்றுகிறது. வல்லாள தேவனின் தங்கையும் அதோங்கோட்டாச்சாரியரின் குமாரியுமான சேர்ந்து போட்டி போட்டுக்கொண்டு உங்கள் கவலையை துரத்தப் போகிறார்கள் பாருங்கள் என்றார் பவளக்கனிவாயர். மகாராணி அதைக் கேட்டு முகத்தில் மலர்ச்சியையும் உதடுகளில் சிரிப்பையும் வருவித்துக் கொள்ள முயன்றாள். ஆனால் அந்தச் சிரிப்பில் இயற்கையான உயிர்ப்பு இல்லை. அடுத்த கணம் நிலா முற்றத்தில் சிலம்பும் சலங்கையும் குலுங்கும் ஒலி எழுந்தது. நாட்டியத்திற்கு என்றே படைக்கப்பட்டதைப் போன்ற விலாசினியின் உடல் வளைந்து நெளிந்து அபிநயம் பிடித்த அழகை எப்படி வர்ணிப்பது? இது என்ன? குயிலின் இனிமை இந்த மானிட நங்கையின் தொண்டைக்கு எப்படிக் கிடைத்தது? பாடுவது வல்லாள தேவனின் தங்கை பகவதிதானோ? அல்லது தேவலோகத்து சங்கீத தேவதை ஒன்று வீணையை ஏந்தி வந்து இந்த நிலா முற்றத்தில் உட்கார்ந்து பாடுகிறதா? சூடகந் தோள்வளை யார்ப்ப வார்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப வார்ப்ப நாடவர் நன் தன்மை யார்ப்ப வார்ப்ப நாமும் அவர் தன்மை யார்ப்ப வார்ப்ப பாடக மெல்லடி யார்க்கு மங்கை பங்கினேன் எங்கள் பராபரனுக்குக் காடக மாமலை யன்ன கோவு காடபொற் சுண்ணம் இடைத்தும் நாமே. திருவாசகத் திருப்போர்ச் சுண்ணப்பதிகத்திலிருந்து ஒரு பாடலை வரி வரியாக நிறுத்தி அபிநயத்திற்கு அவகாசம் கொடுத்து நிதான கதியில் வீணையை மீட்டிப் பாடும் பகவதி அங்கிருந்த எல்லோரையும் முற்றிலும் புதிய உலகத்திற்கு அழைத்துப் போய்விட்டாள். விலாசினியின் நடனமோ பாட்டின் ஒவ்வொரு எழுத்தையும் தத்ரூபமாக அபிநயத்தில் சித்தரித்துக் காட்டியது. விரக்தியின் எல்லையில் குமைந்து கொண்டிருந்த மகாராணி சகலத்தையும் மறந்து அந்தப் பாட்டிலும் நடனத்திலும் லயித்துப் போயிருந்தாள். ஆனால் உள்ளத்தை உருக்கும் மாணிக்கவாசகரின் அந்தப் பாட்டு இன்னொரு வகையில் அவர் மனத்தை விரக்தி கொள்ளச் செய்தது. பார்க்கப் போனால் பொன்னும் பொருளும் அரச போகமும் அதிகார ஆணவங்களும் என்ன பயனைக் கொடுக்கப் போகின்றன? துன்பத்தையும் சூழ்ச்சியையும் குரோதத்தையும் உண்டாக்கவல்ல போட்டிதான் இவற்றால் உண்டாகுகின்றன. பரம்பொருளை நினைத்து அல்லும் பகலும் அனவரதமும் பாடித் திரிவதில் மாணிக்கவாசகர் போன்ற அடியார்களுக்குக் கிடைத்த ஆத்மீகமான இன்பம் என்னைப் போல ஒரு நாட்டின் அரசியே விரும்பினாலும் கிடைக்குமா? இந்தப் பாடலை வீணையோடு இழைத்துப் பாடும் பகவதியின் குரலையும் இதற்கு அழகாக அபிநயம் செய்யும் விலாசினியின் தோற்றத்தையும் பார்க்கும்போது என் மனதில் ஏன் இந்த கிளர்ச்சி ஏற்படுகிறது? இந்த கிளர்ச்சியின் பொருள் என்ன? கோட்டை, கொத்தளம், அரண்மனை, அரசபோகம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இப்படியே இப்போதே எழுந்திருந்து எங்கேயாவது ஓடிப்போய் விடலாம் போல் தோன்றுகிறதே, இது ஏன்? ஏன்? மேலே பால்மாரியென முழு நிலா. சீதமாதுமொரு மென்காற்று. பாட்டின் குரல் இனிமை. கருத்தாழம். சலங்கை ஒலிக்கும் பாதம். இவையெல்லாம் சேர்ந்து மகாராணியை தெய்வீகம் நிறைந்த புனிதமானதொரு மானசீக பூமிக்குத் தூக்கிக் கொண்டு செல்வதைப் போலிருந்தது.
கிண்கிணி சிறு சலங்கையின் ஒலியும் பகவதியின் பாடற் குரலும் நின்றபோதுதான் மகாராணி வானவன் மாதேவி இந்த உலகத்திற்கு வந்து கண்ணைத் திறந்து எதிரே பார்த்தார். பகவதியும் விலாசினியும் பவ்யமாக அடக்க ஒடுக்கத்துடன் கைகளை கூப்பி வணங்கினார்கள். அற்புதமான நிருத்தயம், அற்புதமான கீதம் என்று சிரகம்பம் செய்தார் பவளக்கனிவாயர். தம் முன்னே அழகிகள் மாசுபடாத பொற்சிலையாக வணங்கி நிற்கும் அந்த யுவதிகளிடம் எந்த வார்த்தைகளை சொல்லி எப்படி பாராட்டுவதென்று மகாராணிக்கு தெரியவில்லை. மகாராணி, தங்கள் வாயால் குழந்தைகளை ஆசிமொழி கூறி வாழ்த்த வேண்டும் என்று அதங்கோட்டாச்சாரியார் கேட்டுக்கொண்டார். ஆசிரியரே, இந்த குழந்தைகளை எப்படி வாழ்த்துவதென்று எனக்கு தோன்றவில்லை. ஒருவேளை இந்த மாபெரும் கலை செல்விகளை வாழ்த்துவதற்கு வேண்டிய அவ்வளவு தகுதி கூட எனக்கு இல்லையோ என்று நான் பயப்படுகிறேன். உங்களைப் போன்ற ஆன்றோர்கள்தாம் இம்மாதிரி பெருங்கலைகளுக்கு வாழ்த்துவதற்கு உரிமை உடையவர்கள். குழந்தைகளே, என்னை வணங்காதீர்கள். ஆசிரியர் பிரானையும் பவளக்கனிவாயரையும் முதலில் வணங்குங்கள். நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது. அன்னை கன்னியாகுமரி தெய்வத்திற்கு அடுத்தபடி இந்த தென்பாண்டி நாட்டின் மகா பெரும் தேவி தாங்கள். உங்கள் மனதில் எரிகின்ற அன்பு நிறைந்த வார்த்தைகளால் வாழ்த்துங்கள் என்றார் அதங்கோட்டாச்சாரியர். குழந்தைகளே, இப்படி அருகில் வாருங்கள். பகவதியும் விலாசினியும் அருகே சென்றார்கள். உட்காரச் சொல்லி கை அமர்த்தினார் மகாராணி. இரண்டு பெண்களும் இருபுறமும் மண்டியிட்டு அமர்ந்தனர். இரண்டு பெண்களின் முதுகை சேர்த்து தழுவிக் கொண்டாற்போல் இரு கைகளாலும் பாசத்தோடு அணைத்து கொண்டார் மகாராணி வானவன் மாதேவி. அருமை குழந்தைகளே, உங்களுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். அறிவும் திருவும் மிக்க நல்ல நாயகர்கள் வாய்க்கட்டும். மகாராணி இப்படி அவர்களை வாழ்த்தி கொண்டிருந்த போது நிலா முற்றத்தின் தென்பக்கம் மதிற்சுவருக்கு கீழே இருந்த அரண்மனை நந்தவனத்திலிருந்து ஒரு குரூரமான கூப்பாடு எழுந்தது. அதை அடுத்து சடசடவென்று பெரிய மரக்கிளை முறிந்து விழும் ஓசை கேட்டது. ஆந்தைகள் அலறின. திடுதிடுவென ஆட்கள் ஓடும் காலடி ஓசையும் இனம் புரிந்து கொள்ளாத வேறு சில சத்தங்களும் அரண்மனை நந்தவனத்திலிருந்து கிளம்பின. நந்தவனத்தில் மூலைக்கொன்றாற்போல் தீப்பந்தங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. நிலா முற்றத்தில் இருந்த மகாராணி உட்பட எல்லோரும் திடுக்கிட்டு எழுந்தார்கள். என்ன, என்ன என்ற கேள்வி ஒவ்வொரு வாயிலிருந்தும் முந்தி எழுந்தது. எல்லோரும் நந்தவனத்தின் பக்கமாக மிரண்ட பார்வையால் திரும்பி பார்த்தனர். அங்கே தீப்பந்தங்களோடு வீரர்கள் ஓடுவதும் பிடி, விடாதே என்று கூப்பாடுகளும் கண்டு அவர்கள் திகைத்தனர்.